ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
உன் வராகி அம்மாவை நீ சாதாரணமாக நினைத்து தாண்டி செல்லாதே.
வராகி அம்மாவின் பிள்ளைகளுக்கு இந்த தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
என் குழந்தையே, உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்றினை நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். நீ என்னுடைய நெற்றி பொட்டை தொட்டல்லவா வந்திருக்கிறாய். இந்த வராகியின் வாக்கில் நம்முடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்றை நிறைவேறப் போகிறது என்று என் குழந்தை என் மீது முழு நம்பிக்கை வைத்தல்லவா வந்திருக்கிறது. என் தங்கமே, உன்னுடைய நம்பிக்கையை இந்த வராகியானவள் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். நீ ஆசைப்பட்ட விஷயத்தை நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன். நீ இதற்காக இத்தனை நாட்களாக எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்து வந்து விட்டாய். நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு கைமேல் பலன் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் என் குழந்தை மனதில் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் நான் அள்ளி அள்ளி கொடுக்க போகிறேன். நீ ஆசைப்பட்டதில் உன்னுடைய உறுதியினால் நீ அதனை அடைய போகிறாய். அதை நீ அடைய வேண்டும் என்பதற்காக எத்தனையோ தடங்களை தாண்டி வந்தாய். எத்தனையோ பேரின் தேவையற்ற வீண் பேச்சுகளை கேட்டு என் குழந்தை எல்லாவற்றிலும் இருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய். என் தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எத்தனையோ சூழ்ச்சி வலைகளை பின்னினாலும் நீ அதனை அடைந்துவிடக் கூடாது என்று எண்ணினாலும் என் குழந்தை நீ உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் தாண்டி இப்பொழுது அதை அடைகின்ற நிலைக்கு வந்துவிட்டாய். நீ நிச்சயமாக அதை அடைந்துவிட்ட பிறகு எல்லாம் சேர்ந்து வைத்து மிகப்பெரிய சந்தோஷத்தினை அனுபவிக்கப் போகின்றாய். என் தங்கமே, நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த விஷயத்திற்காகவா இத்தனை கஷ்டங்கள், இத்தனை தடங்கல்களை தாண்ட வேண்டி ஆயிற்றே அம்மா? உனக்கு கண்ணில்லையா? நான் படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய் என்று என் குழந்தை நினைப்பது எனக்கு புரியாமல் இல்லை. என் தங்கமே, இந்த உலகத்தில் எதுவாயினும் கஷ்டப்பட்டால்தான் கிடைக்கும் என்பதை நீ உணர வேண்டும். மிக எளிதாக உனக்கு அது கிடைக்குமானால் அதனுடைய அருமை என்னவென்பதை நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்க வாய்ப்பில்லை. இது நாம் ஆசைப்பட்டோம், நமக்கு கிடைத்து விட்டது, இதில் வேற என்ன இருக்கிறது என்று நீ மிக எளிதாக எடுத்துக்கொண்டு சென்று விடுவாய். ஆனால் உண்மை என்னவென்றால் என் தங்கமே, ஒன்றை நீ அடைய விரும்பினால் அதற்கு உன்னுடைய முயற்சிகளை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மிகவும் எளிதாக உன் கையில் நான் நிச்சயமாக எதையும் கொடுக்க மாட்டேன். அதற்காக நீ எவ்வளவு உறுதியாக இருக்கிறாய், அது வேண்டும் என்பதில் நீ எத்தனை உறுதியினை காண்பிக்கிறாய், உன்னுடைய மனம் மாறாமல் எப்படி நீ அதில் நிலைப்பாடோடு இருக்கிறாய் என்று நான் நிச்சயமாக உனக்கு சோதனைகள் வைத்து கொண்டுதான் இருப்பேன். என் குழந்தையே, நீ இப்பொழுது அதில் நிலையாக இருக்கின்றாய். நிச்சயமாக அதை தந்தால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீ சந்தோஷமாக காலம் முழுவதும் இருப்பாய் என்று உன் தாயானவள் எனக்கு இப்போது தோன்றுகிறது. அதனால் நிச்சயமாக அதனை நான் உன் கைகளில் இப்போது தந்து விடுவேன் என்பதை நீ மறக்க கூடாது. என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த நிலைப்பாடு உன் வாழ்க்கை முழுவதும் நிச்சயமாக இருக்க வேண்டும். நீ கேட்டதை நான் உனக்கு தருகின்ற வேளையில் உன் மனதிற்குள் எந்த ஒரு மாற்றங்களும் எப்பொழுதும் வந்துவிடக் கூடாது. கிடைத்த பொருளை பொக்கிசமாக வைத்து காலம் முழுவதும் வாழ வேண்டும். என் தங்கமே, இது கிடைப்பதற்காக நீ எத்தனை கஷ்டங்கள் பட்டாயோ அத்தனை கஷ்டங்களையும் கிடைத்த பிறகு மறந்துவிடக் கூடாது. துன்பங்களை தந்து வேதனைகளை வேண்டுமானால் நீ மறந்து விடலாம். ஆனால் அதில் பட்ட அனுபவங்களை நீ ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அது காலம் முழுவதும் நீ செய்கின்ற அடுத்தடுத்த செயல்களில் நிச்சயமாக உனக்கு கை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்கான சோதனைகளை தர நினைத்தவர்கள் எல்லாம் நீ இந்த வெற்றியை அடையும் போது நிச்சயமாக வாயடைத்து போய் நிற்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. அதுபோல நீ நினைத்ததை அடைந்த பிறகு அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராகியத்தோடு இருக்க வேண்டுமே தவிர ஏதேனும் சிறு சிறு தவறுகளை செய்து தேவையில்லாமல் கிடைத்த பொருளை தொலைத்துவிட்டு உன்னை வாழ விடக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பாக தேவையில்லாமல் அசிங்கப்பட்டு நிற்கின்ற நிலைக்கு ஒருபோதும் சென்று விடாதே. யாரெல்லாம் உன்னை காயப்படுத்தினார்கள், யாரெல்லாம் உன்னை இந்த நிலைக்கு வரக்கூடாது என்று நினைத்தார்கள், அவர்கள் முன்பாக வாழ்ந்து காட்டுவது, வாழ்க்கையில் உயர்ந்து காட்டுவதுதான் உன்னுடைய திறமை என்பதை நீ மறந்து விடாதே. என்னுடைய குழந்தையின் திறமை எப்படிப்பட்டது என்பது உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த வேதனைக்கெல்லாம் உனக்கு நல்ல பதிலை தருவது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு. நீ நிச்சயமாக இந்த நிலையிலே எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்க மாட்டாய். நீ அதிக நேரங்கள் தனிமையில் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நினைத்து நினைத்து அழுகிறாய். அழுகை என்பது நிச்சயமாக மனதில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது. அழுது முடித்த பிறகு உனக்குள் ஒரு தெளிவுதான் கிடைக்க வேண்டுமே தவிர நீ மேலும் மேலும் குழப்பத்தில் கண்ணீரை துடைக்க கூடாது. தெளிவு கிடைத்தவுடன் நீ அந்த கண்ணீரை துடைத்துவிட்டு எழுந்து நடந்து நீ அதன் பிறகு எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் நிச்சயமாக உனக்கு நல்ல தெளிவான பாதைகளாக தான் இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய கண்ணீரில் அடுத்த நிலைக்கான தெளிவினை தான் தேட வேண்டுமே தவிர அழுவதை மட்டுமே ஒரு வேலையாக வைத்து கொண்டிருக்க கூடாது. உனக்கு எந்த விஷயத்தில் முடிவு கிடைக்கவில்லையோ அந்த விஷயத்தில் நீ முதலில் நல்ல தெளிவினை தேடு.
எந்த பாதை வேண்டும் என்று முதலில் அதை தேடு. நிச்சயமாக அந்த பாதையில் உனக்கு நல்ல தெளிவான வழிகள் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய விருப்பத்தினை எப்பொழுதுமே நிறைவேற்றி தந்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு என் மீது எப்பொழுதும் சந்தேகம் வேண்டாம். வராகியானவள் தந்திடும் வாழ்க்கை தாமதமானாலும் நமக்கு நிச்சயமாக அவர் வேண்டுதலை நிறைவேற்றி தந்து விடுவாள் என்ற மனப்பக்குவம் உனக்குள் வரும்போது நானும் உனக்குள் வந்து விடுவேன் என்பதை மறந்து விடாதே. நான் எப்பொழுதுமே என் குழந்தை உன்னை தான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். நீ வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கிறாய், உனக்கு என்ன வேண்டும் என்று தவித்து கொண்டிருக்கிறாய் என்பதெல்லாம் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். என் குழந்தையே, இப்பொழுது கூட உனக்கு என்ன வேண்டும் என்பதை தருவதற்காக தானே நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, அதனால் எப்பொழுதுமே இந்த வராகியானவள் நமக்கு செய்து தருவாளா மாட்டாளா என்ற சந்தேகத்தை உனக்குள் வளர்த்து கொள்ளாதே. கைகளில் கிடைத்த பிறகுதான் நீ என்னை நம்புவாய். ஆனால் அதற்கு பிறகு வருவதற்கு பெயர் நம்பிக்கை கிடையாது. நம் கைகளில் எப்படியும் தந்து விடுவாள் என்று நீ எப்போது இந்த தாயானவளை நம்புகிறாயோ அதற்கு பெயர்தான் நம்பிக்கை. என் குழந்தை செய்து தா, நான் அதன் பிறகு உன்னை வணங்குகிறேன் என்று சொன்னால் அதற்கு பெயர் நிச்சயமாக அன்பே கிடையாது. உன்னுடைய பலனை எதிர்பாராமல் உன் கடமைகளை மட்டும் செய்து கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக அதற்குரிய பலன் உன் கைகளில் வந்து சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வராகி ஆனவள் என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்ல சுப செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன். நிச்சயமாக உன் மனம் மகிழும்படியான மங்கள நிகழ்ச்சி ஒன்று உன் இல்லத்தில் நடந்தேறும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். இது வராகி என் வாக்கு. நான் உனக்கு தருகின்ற சத்திய வாக்கும் கூட. நிச்சயமாக உன் தாயானவள் என்னுடைய வாக்கு பலிக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்க இருக்கின்ற சந்தோஷங்களையும் அனுபவிப்பதற்கு நீ தயாராக இரு. உன் தாயானவள் எப்பொழுதுமே உன்னுடைய சந்தோஷங்களில் பங்கெடுத்து கொள்ள விரும்புகிறேன். உன் கஷ்டங்களை எப்படி என்னோடு பகிர்ந்து கொள்கிறாயோ அதுபோல உன் சந்தோஷத்தையும் நீ என்னிடம் பகிர்ந்து கொள்வாயானால் உன் தாயானவள் மனம் மகிழ்ந்து உன்னை ஆசீர்வதிக்க நிச்சயமாக அந்த இடத்திற்கு வருவேன் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே,
உனக்கு நான் கொடுப்பதை வைத்து நீ சந்தோஷமாக வாழ பழகினால் உன்னுடைய வாழ்க்கையில் என்னாலும் உனக்கான சந்தோஷம் நிலை பெற்று இருக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அழகு பிள்ளையே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவில் உன் கண்களில் இந்த பதிவு பட்டால் உன் வராகி அம்மாவினுடைய குங்குமத்தை நீ தொட்டு விட்டாய் என் தங்கமே. நீ என் குங்குமத்தை தொட்டதற்கு காரணம் இருக்கிறது. அந்த குங்குமத்தில் ஒரு மகிமை இருக்கிறது. இன்று இதை தொட்டதன் பலனாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடக்கப் போகிறது. அது என்ன என்பதை நீ காணதான் போகிறாய். அம்மா சொல்லும் பொழுது நீ புரிந்து கொள்வாய். சொல்வதை கேட்டு முடித்த பிறகு அதை உன் வாழ்க்கையில் நேரடியாக உணர்ந்து கொள்வாய். அப்படி என்ன நடக்கும் என்று நீ யோசித்து முடிப்பதற்கு முன்பாகவே உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, இன்று நீ தொட்ட குங்குமம் குங்குமம் அல்ல என்றால் அம்மா அந்த குங்குமத்தில் என்ன வைத்து கொண்டு வந்திருக்கிறாள் தெரியுமா? என் தங்கமே, குங்குமத்தில் பச்சை கற்பூரத்தை கலந்து, இந்த பச்சை கற்பூரத்தை கலந்து குங்குமத்தை நெற்றியில் உன்னை இடச் சொல்லி நான் பலமுறை வலியுறுத்தி இருக்கிறேன். ஆனால் நீ எப்பொழுதுமே தொடர்ச்சியாக 48 நாட்கள் நீ வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் எப்பொழுதுமே உன் நெற்றியில் நீ அந்த குங்குமத்தை வைக்கலாம். வெளியில் செல்லும் போது என்னாலும் நீ அதை வைத்துவிட்டு செல்லும் பொழுது அது நல்ல பலன்கள் உனக்கு வாழ்க்கையில் கொடுக்கும். உன் வராகி அம்மாவை உன்னோடு அழைத்து செல்வது போன்ற ஒரு உணர்வு உனக்கு கிடைக்கும். என் தங்கமே, அதனால்தான் அம்மா உன்னை இன்று தொட சொல்லியிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் நீ தொட்டதனால் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற அதிசயம் என்னவென்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒன்றை நீ நீண்ட நாளாக ஏங்கி எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறாய். எனக்கு மட்டும்தான் கஷ்டம், என்னை மட்டும்தான் சோதிக்கிறாய் என்று என் குழந்தை என்னை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்கு மட்டுமே சந்தோஷம், உனக்கானது மட்டுமே உன் வாழ்க்கையில் ஒளிந்து கிடக்கின்ற அந்த சந்தோஷம் என்பதை உணர்த்துவதற்காக வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். எது உன்னிடத்தில் இல்லை என்று என் முன்னால் வேண்டி கையேந்தி நிற்கின்றாயோ அதை உன் கைகளில் நான் தரப்போகிறேன். இத்தனை நாட்கள் உன்னை பாடாய்படுத்திய பிரச்சனைகள் ஒன்று முடிவுக்கு வரப்போகிறது. அந்த பிரச்சனையை ஏன் வந்தது என்று தெரியாமலே அந்த இடம் தெரியாமல் அது போகப் போகின்றது. சில பிரச்சனைகள் உனக்கே எதற்கு நடந்தது என்று அறியாமல் இருந்து கொண்டிருப்பாய். நாம் ஏன் இந்த பிரச்சனைகளை சந்திக்கின்றோம் என்று என் குழந்தை விழி பிதுங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில்தான் உன் வராகி அம்மா என்னிடமிருந்து உனக்கு நல்ல வாக்கு இன்று கிடைக்கின்றது.
என் தங்கமே, யார் என்ன சொன்னாலும், யார் என்ன உன்னை பற்றி என்ன நினைத்தாலும், நீ யாருக்கும் உன்னை நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியமில்லை. நீ எப்பொழுது என்ன சாதிக்கப் போகிறாய், உன்னை அப்பொழுது நீ நிரூபித்தால் போதும். இப்பொழுது என்ன கிடைக்கப் போகின்றது என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார். உன்னை பற்றி உன்னுடைய மனசாட்சிக்கு தெரிந்தால் போதும். அதை மீறி உன் தாயானவள் எனக்கு தெரிந்தால் போதுமானது. வேறென்ன உனக்கு வாழ்க்கையில் தேவைப்பட போகிறது? இந்த வராகியானவள் உன்னை பற்றி முழுமையாக அறிந்து வைத்திருக்கின்றேன். என் நம்பிக்கை உனக்கு இருக்கின்றதல்லவா? நீ எப்படிப்பட்டவர் என்பதை பற்றி அனைத்து நல்ல சிந்தனைகளும் உனக்கு தெளிவாக இருக்கிறதல்லவா? இது ஒன்றே போதும். உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் சந்தோஷமாக நடப்பதற்கு வேறு எதுவும் தேவையில்லை. வேறு யாருடைய சான்றிதழ்களும் உனக்கு தேவை கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோலதான் யாருக்காக உன்னை நிரூபிக்க எங்கே போராடி கொண்டிருக்கிறாய்? யாருக்கும் உன்னை நிரூபித்து இங்கே உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சிந்தித்து பார் என் தங்கமே. உனக்கானது உன் வாழ்க்கையில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்ற நேரத்தில் என் குழந்தை ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கானதே உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பவள் உன் தாயானவள் இந்த வராகி என்பதையும், உன் அம்மா உன் வாழ்க்கையில் வந்ததால் தான் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற சில பிரச்சனைகளை பற்றியும் சில நல்ல விஷயங்களை பற்றியும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று தாமதமாக கிடைக்கிறது, அப்படி இல்லை என்றால் கிடைக்காமலே போய்விடுகிறது. தாமதமாக கிடைத்த விஷயம் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது என்பதையும், கிடைக்காமல் சென்ற விஷயம் உனக்கானது இல்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் உனக்கு இது போன்ற பாடங்கள் எல்லாம் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் அல்லவா நீ இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னை நல்லவர் இல்லை என்று தூற்றும் வாயெல்லாம் உன்னை போல ஒருவன் இல்லை என்று பெருமை மிக்கத்தான் போகிறார்கள். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல நிலைமையை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன். என்னை நம்பி என்னை தொட்ட பிறகு நான் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி தராமல் போய்விடுவேனா என்ன? அம்மா சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணை உடையவள். நான் அதன் மூலமாக உன் வாழ்க்கையில் உனக்கான சில நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே நான் வைக்கின்ற குங்குமம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கத்தான் போகிறது. ஒரு நாளும் என் பிள்ளை கஷ்டத்தில் இருப்பதை நான் காண விரும்பவில்லை.
ஆனால் என்னதான் நடந்தாலும் உனக்கு கஷ்டங்கள் மட்டுமே அதிகமாக இருப்பது போன்று உணர்கிறாய். நான் எத்தனை முறை சொல்லியும் நீ சிறிது கூட மனதளவிற்குள் இந்த நிலைமை மாறும் என்று நம்பவில்லை. நம்பிக்கை அதிகமாக இருக்கின்ற பட்சத்தில்தான் இந்த வாழ்க்கை உனக்கானதாக மாறிவிடத்தானே செய்யும். அது மாறாமல் வேறு என்னவாக ஆகப் போகின்றது என்பதையும் நீ சிந்திக்க வேண்டாமா? உனக்கான வாழ்க்கை உனக்காக மட்டுமே அங்கே இருக்கின்ற வாழ்க்கை. எப்படியாயினும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாயினும் உன் கைகளில் நிச்சயமாக உனக்கானது வந்து சேரும். அதற்கு உனக்கு தேவை உன்னுடைய சிறு முயற்சிகள் மட்டுமே. இத்தனை நாட்களும் நீ செய்து கொண்டிருக்கின்ற முயற்சிகளை நீ கைவிடாமல் இருந்தாலே போதும், எல்லாம் உன்வசமாக மாறத்தான் போகிறது. வராகி உன் வாழ்க்கையில் இது போன்ற சில நல்ல நிகழ்வுகளை நடத்துவதற்காக தான் வெள்ளிக்கிழமை, அதுவும் மாதத்தின் தொடக்கத்தில் வந்த வெள்ளிக்கிழமையில் உன்னை சந்தித்து உனக்கான ஆசைகளை வழங்கி கொண்டிருக்கின்றேன். நடக்கக்கூடாது என்று நினைத்த விஷயம் நடக்கின்றதே என்று சிந்திப்பாய். சில நேரங்களில் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருப்பது போல அதற்கும் காரணம் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நீ நினைத்த நேரத்தில் நடந்தால் அதற்கு பெயர் ஆச்சரியம் கிடையாது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடப்பதுதான் அதிசயங்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நாளிலுமே அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று எனக்கு ஆசைதான். ஆனால் அப்படி நடத்தி கொடுத்தால் நீ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த முக்கியத்துவத்தை எல்லாம் இழந்து விடுவாய். உன் வாழ்க்கையை பற்றிய பயம் எல்லாம் உன்னை விட்டு போய்விடும். வாழ்க்கையில் எத்தனை எத்தனை கஷ்டங்களை கடந்து வந்தாய் என்பதையெல்லாம் நீ மறந்து விடுவாய். பட்ட அனுபவங்களை எல்லாம் தொலைத்து விடுவாய். அப்படியெல்லாம் செய்துவிடக்கூடாது அல்லவா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை பல நாட்களாக கண்ட கனவுகள் கனவாகவே போய்விடுமா? கனவில் மட்டுமே சந்தோஷம் நிலைத்திருக்குமா? நினைவில் இந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்காதா என்று எத்தனை முறை ஏங்கி தவித்திருக்கின்றாய். நான் கண்ட கனவு நிஜமாக இருக்கக்கூடாதா? நான் இந்த நிலைமையில் இருந்துவிட்டால் அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் அல்லவா? நான் எத்தனை நாள், நான் எத்தனை கனவு உண்மை என்று எண்ணி ஏமாந்து போயிருக்கிறேன் என்று என் குழந்தை நினைக்கின்றாய். என் தங்கமே, இந்த வெள்ளியில் நீ என்னுடைய குங்குமத்தை தொட்ட பிறகு உனக்கு ஒரு நல்லதொரு விஷயம் சொல்கிறேன். என் குழந்தை, இன்று இரவில் உனக்கு ஏதேனும் கனவுகள் நல்ல விதமாக தோன்றினால், குறிப்பாக நல்ல விதமாக மட்டும் தோன்றினால், உன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவது போல தோன்றினாலும் அது நாளை உனக்கு நிச்சயமாக பலிக்கும்.
என்னவாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும் என்பதை இப்பொழுதே உன்னிடத்தில் சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, அம்மா அப்படி வராமல் சென்று விடுவாள், என்ன செய்வது என்று நினைக்கலாம். அதற்கு நீ ஒன்றை மட்டும் செய்தால் போதும். இரவு உறங்குவதற்கு முன்பாக எந்த லட்சிய பாதையை நோக்கி நீ பயணித்துக் கொண்டிருக்கிறாயோ, எது உன் வாழ்க்கையில் உனக்கு அத்தியாவசியம் என்று நினைக்கிறாயோ, அதை பற்றிய நல்ல சிந்தனைகளில் நினைவில் வைத்துக்கொண்டு உறங்கச் செல். நிச்சயமாக உன்னுடைய கனவில் அது வரத்தான் செய்யும். உன்னுடைய நினைவுகள் என்னவாக இருக்கின்றதோ அதுபோலவே பல நேரங்களில் கனவாக வருகின்றது. நல்ல எண்ணங்கள் நல்ல கனவுகளை உருவாக்கி அது உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கவலை கொள்ளாமல் நான் சொல்வது போல் நீ செய்து பார் என் தங்கமே. நிச்சயமாக அதனுடைய பலனை நீ அனுபவிப்பாய். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, என் மடியில் இருக்கும் குங்குமத்தை நீ தொட்டுவிட்டாய் அல்லவா? இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நான் நடத்தி காட்டப் போகிறேன். யார் தடுத்தாலும் அதை நிறுத்த முடியாது. நடத்தி கொடுக்க காத்து கொண்டிருப்பவள் நான் இந்த வராகி அல்லவா? தங்கமே, மனதிற்குள் எந்த விதமான சஞ்சலங்களும் இல்லாமல் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை மட்டும் நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. நான் நடத்தப் போகின்ற மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததாகவும் இருக்கலாம், நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் இருக்கலாம். நிச்சயமாக என் குழந்தைக்கு இன்று நல்லது ஒன்றை நான் நடத்தி கொடுத்தே தீருவேன் என்று முடிவெடுத்து வந்திருக்கிறேன். என் தங்கமே, முதலில் நல்லது எது கெட்டது எது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெய்வம் உனக்கு கொடுத்தாலும் அதை நல்லது என்று நீ நினைக்க வேண்டும். உன்னிடத்தில் இருந்து ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அது உனக்கு நல்லது என்றே நீ நினைக்க வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் உனக்கு அந்த வாழ்க்கை கிடைக்காமல் போனதற்கான காரணம் என்ன என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். ஏனென்றால் அதிகமான சந்தோஷத்தோடு இருப்பாய். இந்த வாழ்க்கை உன்னை விட்டு சென்று விட்டது என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயே, அந்த வாழ்க்கை அங்கே இன்னொருவரின் வாழ்க்கையை கெடுத்து விட்டு இருந்து கொண்டிருக்கும் போது அதை நினைத்து நாம் தப்பித்து விட்டோம் என்று நினைக்கின்ற நேரத்தில் நிச்சயமாக என் பிள்ளை, கடவுள் எதற்காக நமக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் இருந்தால் மன நிம்மதியாக இருப்பாயோ அந்த ஒரு விஷயத்திற்காக நீ இத்தனை நாட்களும் கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். அந்த விஷயத்தை உனக்கு நான் நல்லபடியாக முடித்து கொடுக்கிறேன். சிலர் உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் நீ தாங்கிக் கொள்ள முடியாமல் மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய். இதிலிருந்து இன்றுதான் நான் உனக்கு விமோச்சனம் கொடுக்கப் போகிறேன். என்றுதான் எனக்கு விமோச்சனம் கிடைக்குமோ என்று நீ ஏங்கிக் கொண்டிருந்த இந்த நேரத்தில் உனக்கு அதற்கான விமோச்சனத்தை இந்த நாளிலே உன் தாயானவள் கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் இருந்த எல்லா பிரச்சனைகளையும் இல்லாமல் செய்து கொடுக்கிறேன். நீ நம்பி இருப்பது இந்த வராகியாகிய என்னை அல்லவா? அப்பொழுது உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? என் பிள்ளையே, என்னை நம்பி என்னை நாடி வந்து நிற்கும் பொழுது நான் உன்னை ஒரு நாளும் கைவிட்டு விடமாட்டேன். என் தங்கமே, இன்று இரவு நீ உணரப்போகின்ற ஒரு விஷயம் தெய்வம் இருக்கிறது என்பதை தான். தெய்வம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கானதை செய்து கொடுப்பார்கள். நம்மை அவர்கள் ஒருபோதும் கைவிட மாட்டார்கள் என்பதை தான். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ சில நாட்களில் உணர்கின்ற கஷ்டங்களில் இருந்து மீண்டு வரக்கூடிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. எத்தனை நாட்கள்தான் இந்த கஷ்டத்திலே இருந்து கொண்டிருப்பது? ஒரு நாளாவது இதிலிருந்து மீண்டு வந்து விடுவோம் மாட்டோமா என்று நீ ஏங்கி கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கான நேரத்தை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த நேரத்தை இன்று உனக்கு நான் உருவாக்கி தருகிறேன். என் தங்கமே, மனதில் உனக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் செய்ய தொடங்கும் முன் யோசிக்கலாம். செய்து கொண்டிருக்கும் பொழுது நீ குழப்பம் அடைகிறாய் என்றால் எந்த ஒரு விஷயத்தையும் வாங்குவதாக இருந்தாலும், எந்த ஒரு பொருளை நீ விற்பதாக இருந்தாலும், நீ முதன் முதலாக வாங்க செல்வதாக இருந்தாலும் அதற்கு முன்பாக அதனை பற்றி முழு விவரத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதன் பிறகுதான் நீ அதனை வாங்கலாமா வேண்டாமா என்பதையே யோசிக்க வேண்டும். அதை விட்டு விட்டு எல்லா விஷயங்களையும் செய்த பிறகு, எல்லா பொருட்களையும் வாங்கிய பிறகு நின்று கொண்டு எல்லா காரியங்களும் முடிந்த பிறகு ஐயோ அப்படியாகிவிட்டதே இப்படியாகிவிட்டதே என்று கண்ணீர் சிந்தி கொண்டிருக்க கூடாது என்றுதான் உன் அம்மா நான் உனக்கு அறிவுரையாக சொல்கிறேன். அதிலும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். அதனால் அதில் இருக்கின்ற கஷ்டங்கள் என்னவென்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதை எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டும் என்கின்ற வழிமுறைகளையும் கண்டுபிடித்துவிட்டு அதை நீ செய்ய தொடங்குவதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. என் குழந்தையே, இன்று இந்த வராகி உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ உன் மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவினை பெற்றுவிட வேண்டும். எத்தனை கஷ்டங்கள் வேண்டுமானாலும் உனக்கு இருக்கட்டும். உன்னுடைய உடல் நிலையிலோ உன்னுடைய மனநிலையிலோ எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை இந்த அம்மா உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு என் பிள்ளை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். எந்த ஒரு பிரச்சனைகளுக்காகவும் ஓரிடத்தில் அப்படியே தேங்கி நிற்கக்கூடாது. நீ தேங்கி நிற்பாயானால் அங்கே இருந்து அது நிச்சயமாக யாருக்கும் எந்த பலன்களையும் கொடுக்காமல் போய்விடும் என்பதை மறந்து விடாதே. பொதுவாகவே உனக்கு ஒரு விஷயம் தெரிகிறது என்றால் அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். உன்னோடே அந்த விஷயம் புதைந்து போகக்கூடாது. ஒரு நாளும் நீ அதனை செய்துவிடக்கூடாது. என் குழந்தையே, இன்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயம் நாளை மற்றொருவருக்கும் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் காலம் மாற மாற ஒவ்வொருவருக்கான வாய்ப்புகளும் மாறிக்கொண்டேதான் இருக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக இன்னமும் பல அதிசக்தி வாய்ந்த நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதோடு முடிந்து விட்டதே, இதோடு நம் கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே நின்று விட்டதே என்று எண்ணாமல் இனிமேல் தொடர்ந்தாலும் எத்தனை வந்தாலும் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு வாழ முடியும். எல்லாவற்றையும் தாண்டி நம்மால் வெற்றி பெற முடியும் என்பதை நீ முழு மனதார நம்பிவிட்டாலே போதும். என் தங்கமே, நீ செய்ய நினைத்த விஷயம் ஒன்று கிடப்பில் கிடந்து கொண்டிருக்கிறது. அந்த விஷயத்தை அடுத்தது நீ என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தெளிவை இன்று இரவுக்குள் நான் உனக்கு கொடுத்து விடுவேன். அதுபோல ஒரு உறவினுடைய மனநிலை என்னவென்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கிறாய். அந்த உறவை பற்றிய ரகசியத்தையும் இன்று இரவே நான் உன்னுடைய கனவில் உனக்கு காண்பித்து விடுகிறேன். சில விஷயங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக பல கஷ்டங்களை நீ கடந்துதான் ஆக வேண்டும். அந்த கஷ்டங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்தவர்களுக்கு எப்பொழுதும் நன்றி மட்டுமே சொல்ல பழக வேண்டும்.
யாரையும் ஒருபோதும் பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் இது போன்று செய்யும் பொழுதுதானே, நீ அந்த கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுதுதானே உனக்கு தெரிகிறது நாம் நிச்சயமாக எப்படி ஏனும் இந்த வாழ்க்கையில் போராட வேண்டும் என்று. உனக்கு போராட்டத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் அல்லவா உன்னுடைய எதிரிகளும் உன்னுடைய துரோகிகளும். என் தங்கமே, ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைத்து நீ உட்கார்ந்து கொண்டே இருந்தால் எதுவும் நடக்காது. நீ எதையும் செய்ய தொடங்காமல் இருக்கும் பொழுது இவர்கள் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் பொழுதுதான் உனக்குள் வீரியம் வந்து நான் எப்படி ஏனும் அதை அடைந்தே விட வேண்டும் என்று சொல்லி நீ அந்த இடத்தை விட்டு முன்னேற தொடங்குவாய். அந்த முன்னேற்றத்தையும் நீ இருக்கின்ற இடத்தை விட்டு உன்னை எழுப்பவும் மிகப்பெரிய உதவிகளை செய்யக்கூடியவர்கள் இந்த துரோகிகளும் இந்த எதிரிகளும் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கை என்பது ஒரு போராட்ட களம். இந்த போராட்டத்தில் எதிரிகளும் துரோகிகளும் நிச்சயமாக நம்மோடு இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். இந்த வாழ்க்கையில் நீ அந்த போராட்டத்தில் வெற்றிகளை பெற முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.